உலகெங்கிலும் வாழும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayanam ஒன்றை நாம் இங்கே இந்த தளம் மூலமாக தொடராக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana தொடரில் ஏறக்குறைய இருபதாயிரம் பாடல்கள் உள்ளன. இந்த Ramayana காவிய தொடரில் கடந்த பகுதிகளில் நாம் நூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நூற்றி எண்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். ராமனது வெற்றியால் இன்புற்ற சீதையின் கரத்தில் ராமனுக்கு சூட்டுமாறு மணமாலையை தந்து சனக மன்னன் மகிழ்ச்சி அடைந்தார். பாடல் எண் நூற்றி எண்பத்தி நான்கு. வெங்கதிரின் குலத்தானே வென்றதனால் மிக மகிழ்ந்தே செங்கமலத்தாள் அவளை சேரும் இன்பம் அகம் திகழ்ந்தே பொங்கும் இன்பம் பொலிய அவள் பொதிகை நெஞ்ச தகப்பனுமே திங்கள் ஒளி மாலை மகள் திருக்கரம் சேர்த்து உவந்தனனே. இது அந்த நூற்றி எண்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வெங்கதிரின் குலத்தானே வென்றதனால் மிக மகிழ்ந்தே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், மன்னர் குலத்தவர் பலர் முயன்றும் அவர்களில் யாராலும் வளைக்க முடியாததாக மட்டுமன்றி பலரால் தூக்க கூட முடியாததாகவும் திகழ்ந்த சிவவில்லை வளைக்கும் போட்டியில் வெங்கதிராகிய வெம்மை மிக்க கதிர்குலத்தவன் என்னும் பரிதி குலத்தை சார்ந்தவனாகிய ராமனே வெற்றி பெற்றான் என்னும் காரணத்தால் தனது நெஞ்சம் எல்லையில்லாத அளவில் மகிழ்ச்சியடைந்த செங்கமலத்தாள் அவளை சேரும் இன்பம் அகம் திகழ்ந்தே. செங்கமலம் என்னும் செந்தாமரை மலரில் வீற்றிருக்கும் திருமகளாகிய லெக்குமியின் அம்சமாய் தனது மகளான இளைய லெக்குமியாய் திகழும் சீதையின் உள்ளத்தை சென்று அடைந்த அளவில்லாத இன்பமானது தனது அகத்தின் உள்ளேயும் நிறைந்து நின்ற காரணத்தால் பொங்கும் இன்பம் பொலிய அவள் பொதிகை நெஞ்ச தகப்பனுமே. உள்ளமெல்லாம் இன்பம் ஏராளமாக பொங்கி அந்த இன்பத்தின் காரணமாகவே தானும் தனது முகத்திலும் மிகவும் பொலிவடைந்த சீதையின் தந்தையாகிய சனக மன்னன் பொதிகை மலை போன்ற தொன்மையும் உயர்வும் தென்றல் தோன்றி எழுந்து வருதல் போன்ற இன்ப வளமான உள்ளமும் பல்வேறு நோய்களுக்கு குணமளிக்கும் மூலிகைகளை கொண்ட பொதிகையின் மருத்துவத்தன்மை போன்று மக்களின் துயரங்களுக்கு தீர்வு காணும் தன்மையும் தானும் அடைந்தவனாய் இன்புற்றான். திங்கள் ஒளி மாலை மகள் திருக்கரம் சேர்த்து உவந்தனனே. தான் அடைந்த அத்தகைய இன்பத்தின் காரணமாக திங்கள் என்னும் நிலவின் குளிரொளியை வீசக்கூடிய குளிர்ச்சியும் ஒளியும் மிக்க மலர்களால் கட்டப்பட்ட மலர் மாலையை சீதையின் கரத்தில் தந்து ராமனுக்கு அதை அணிவிக்குமாறு கூறி மகிழ்ச்சி அடைந்தார். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.